Hi guys, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோயம்புத்தூரில் ஹெவி ரெயின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, எல்லோரும் சேஃபாக இருக்கலாம், நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். Okay, thank you. நான் இன்றைக்கி வந்து ஒரு திருக்குறள் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். காலம் அப்படிங்கிறது டாப்பிக்லேருந்து, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின். அதாவது செய்ய வேண்டிய காலமும் முறையும் அறிந்து செஞ்சோன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமானாலும் நம்மளால் அந்த வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது தான் அந்த குறளோட மீனிங். அந்த நம்மளோட செய்ய போகிற காரியத்தை பொறுத்து அந்த வெற்றியும் நமக்கு கை கூடும் அப்படிங்கிறத தான் நம்ம திருவள்ளுவர் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. நான் எதனால் இப்போ நான் அதை சொல்கிறேன்னா, நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ நான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைம்லையாவது நான் வந்து இதை பண்ணலாம், என்ன நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நான் இதை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி தான் எப்போவுமே லேடிஸ்க்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணி சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் இந்த முயற்சி எடுத்திருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி என்கிட்ட இந்த ட்ரெஸ்ஸஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இந்த குர்த்தா ஒன்று காமிக்கிறேன். இது ஒரு பியூர் காட்டன் XL size. இதோட ஹைட் பார்த்திங்கன்னா 42. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இது we neck pattern பார்த்திங்கன்னா தெரியும். இது ஒரு சின்ன லேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா 400 + 40 ஷிப்பிங். ஓகே, நீங்கள் இது பிடிச்சிருந்தா என்கிட்ட வாங்கிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் WhatsApp பண்ணி எங்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒரு Cetinadu cotton saree. இது ஒரு பர்பிள், நாவல் பழ பர்பிள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான கலரு. இது பார்டர் க்ரீனு, இந்த டெம்பிள் டிசைனோட இந்த 4 டாட்டட் புட்டா டிசைன். ரொம்ப அழகான சாரீ. வித்தவுட் ப்ளவுஸ். இது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஆஃபீஸ் வியர் பண்ணலாம், எங்கேர்ஸும் வியர் பண்ணலாம். ஸோ நீங்கள் இதை வேணும்னா வாங்கிக்கோங்க. இது 699 + 40 ஷிப்பிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு mulmul காட்டன் சாரீ காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப அழகான ஒரு பிங்க்கு, லெமன் க்ரீன் ஃப்ளவர் டிசைன்ஸில் இருக்குது. ஸோ இதுவும் ரொம்ப அழகான சாரீ. mulmul sarees பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேர் வியர் பண்ணுறாங்க. ஸோ இது டிசைன்ஸ், நியூ டிசைன்ஸ் இது. ஸோ நீங்கள் இது வேணும்னா எங்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இதோட முந்தி டிசைன் இது. இதுதான் இதோட முந்தி. இது நம்ம வந்து குர்த்தியாக கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம், சாரியாகவும் வியர் பண்ணிக்கலாம், ஸ்கர்ட்டாகவும் கூட பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனும் இதுக்கு இருக்குது. ஸோ இது வேணும்னா நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வந்து 1 மீட்டரில் இருக்குது. இதுதான் ப்ளவுஸு பாருங்கள், ரொம்ப அழகான ப்ளவுஸ் இது. பிரிண்டட் ப்ளவுஸ் மாதிரி இருக்குது அழகாக. இது வந்து கலரே போகாது, அது எல்லாருக்கும் தெரியும். நான் டிசைன்ஸ்க்காக தான் நான் அந்த சாரீ காமிக்கிறேன். ஸோ நீங்கள் பிடிச்சா என்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. 630 plus 40 shipping. Okay friends, அடுத்து ஒரு ப்ளூ, இண்டிகோ ப்ளூ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. பாருங்கள், டெம்பிள் டிசைன் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. ஸோ கலர் பிடிச்சிருந்து டிசைன் பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் இதோட முந்தி, இதுதான் அதோட ப்ளவுஸ். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறவங்க யாரும் பயந்துக்க வேண்டியதில்லை. ஸோ நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், என்கிட்ட நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக வாங்கிக்கலாம். பாருங்கள், இது ஒரு லைட் கலர். லைட் கலர் பிடிக்கிறவங்க இதை வியர் பண்ணலாம். இது அதோட முந்தி, ப்ளவுஸ் சேம் இதே டிசைன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இவ்வளோ தான். நீங்கள் பிடிச்சிருந்தா எங்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends.